ஓம் சாந்தி. 16/5/2025 காலை முரளி பாப்தாதா மதுபன். இன்றைய சாகார முரளியுடைய முக்கியமான கருத்துக்களை நம்ம பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, உங்களுடைய அன்பு ஒரு பாபாவிடம் உள்ளது. ஏனென்றால் உங்களுக்கு எல்லையற்ற ஆஸ்தி கிடைக்கின்றது. என்னுடைய பாபா என்று நீங்கள் அன்போடு சொல்கின்றீர்கள். கேள்வி கேட்குறாங்க, எந்த ஒரு தேகதாரி மனிதரின் பேச்சையும் பாபாவுடன் ஒப்பிட முடியாது. ஏன்? பாபா சொல்கிறாங்க, ஏனென்றால் பாபா சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் மகா வாக்கியமாகும். அந்த மகா வாக்கியங்களை கேட்கிறவர்கள் மகான் அல்லது புருஷோத்தமர் ஆகிவிடுகின்றனர். பாபாவின் மகா வாக்கியங்கள் இனிமையான மலர்களாக மாற்றிவிடும். அதாவது மகாத்மா சொல்லக்கூடிய வாக்கியம் மகா வாக்கியம், பரமாத்மா சொல்கிறாரு இல்லைங்களா? அப்போ உயர்ந்த அந்த சர்வ சக்திவான் அவருடைய சொல்லும் பொழுது அந்த வாக்கியங்களில் சக்தி வந்துடுது. ஆனால் மனிதர்கள் சொல்கிறதெல்லாம் மகா வாக்கியங்கள் அல்ல. மேலும் அவற்றின் மூலம் மனிதர்கள் கீழே தான் இறங்கியே வந்துள்ளனர் அப்படின்றார் பாபா. பக்தி மார்க்கத்தில் நம்ம மனிதர்கள் என்ன சாஸ்திரங்கள்லாம் படிச்சுட்டு வந்து கீழே தான் இறங்கிட்டு வந்தோம். பரமாத்மா உயர்ந்த சர்வசக்திவான், அவர் சொல்லக்கூடிய வாக்கியங்கள்னால நம்ம உயர்ந்த நிலையை அடையிறோம். ஏன்னா அவர்கிட்ட தான் அந்த சக்தின்றது இருக்குது. ஓம் சாந்தி. பாடல்: இந்த உலகம் மாறினாலும் நான் நிலையாக இருப்பேன். ஓம் சாந்தி. பாடலின் முதல் வரியில் கொஞ்சம் அர்த்தம் உள்ளது, மற்றபடி முழு பாடலும் எதற்கும் ஆகாது. எப்படி கீதையில் பகவான் வாக்கு மன்மனா பவ மத்யாஜி பவ என்ற வார்த்தைகள் சரியாக உள்ளனவோ அதுபோல இது மாவில் சிறிதளவு உப்பு சேர்ப்பது போல என சொல்லப்படுகின்றது என்றார் பாபா. இப்பொழுது பகவான் என சொல்லப்படுபவர் யார்? இதையோ குழந்தைகள் நல்ல முறையில் அறிந்து கொண்டனர். பகவான் என சிவபாபா தான் அழைக்கப்படுகின்றார். சிவபாபா சிவாலயத்தை படைக்கின்றார். எங்கே வருகிறார்? இந்த வேஷியாலயத்தில், அதாவது இந்த அசுத்தமான விகாரி உலகத்தில் தாமே வந்து சொல்கின்றார், ஹே இனிமேலும் இனிமையான செல்லமான தேடி கண்டெடுக்கப்பட்ட ஆன்மீக குழந்தைகளே, கேட்பதோ ஆத்மாதான் அல்லவா? நாம் ஆத்மா அவிநாசி என்பதை அறிவீர்கள். இந்த தேகம் வினாசி, அதாவது அழியக்கூடியது. நாம் ஆத்மா இப்பொழுது நம்முடைய பரம்பிதா பரமாத்மாவிடமிருந்து மகா வாக்கியங்களை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். மகா வாக்கியங்கள் ஒரு பரம்பிதா பரமாத்மாவுடையது தான். அவை மகான் ஆத்மாக்களாக ஆத்மாக்களுக்குள் உத்தமமானவர்களாக ஆக்குகின்றன. மற்றபடி மகாத்மாக்கள் குரு முதலானவருடையது மகா வாக்கியம் ஒன்றும் கிடையாது. சிவோகம், அதாவது நானே சிவன் என்று அவர்கள் சொல்வதும் சரியான வாக்கியம் அல்ல அப்படின்றார் பாபா. இப்பொழுது நீங்கள் பாபாவிடமிருந்து மகா வாக்கியங்கள் கேட்டு மனமிக்க மலர்களாக ஆகின்றீர்கள். முள் மற்றும் மலருக்கிடையில் எவ்வளவு வேறுபாடு உள்ளது என்றார் பாபா.
இப்போ குழந்தைகள் நீங்கள் அறிவீர்கள், நமக்கு மனிதர்கள் யாரும் சொல்வது கிடையாது. நமக்கு சொல்கிறவர் யார்? சுயம் பரம்பிதா பரமாத்மா. பிரம்மாவுக்குள்ளார அமர்ந்து சிவபாபா வந்து நமக்கு சொல்லித்தராரு. பிரம்மாவும் அவரும் ஆத்மா தான், சிவபாபாவும் ஆத்மா தான். ஆனால் அவர் பரமாத்மா என சொல்லப்படுகின்றார். இப்பொழுது ஹே பரமாத்மா வாருங்கள், வந்து எங்களை பாவனம் ஆக்குங்கள் என்று பதித்த ஆத்மாக்கள் சொல்கின்றனர். அவர்தான் பரம்பிதா, மிக மேலானவராக ஆக்குபவர். நீங்கள் புருஷோத்தம், அதாவது அனைத்து ஆத்மாக்களுக்குள்ளும் உத்தம ஆத்மாவாக ஆகின்றீர்கள். அவர்கள் தேவதைகள். பரம்பிதா என்ற சொல் மிக இனிமையானது. சர்வவியாபி என சொல்லிவிடுகின்றனர் என்றால் அந்த இனிமை வருவது கிடையாது. உங்களிலும் கூட மிக சிலர்தான் மிகுந்த அன்போடு உள்ளுக்குள் நினைவு செய்கின்றனர். அங்கே மனைவி கணவனை ஸ்தூலமாக நினைவு செய்கின்றனர். இது ஆத்மாக்கள் பரமாத்மாவை மிக அன்போடு நினைவு செய்வதாகும். பக்தி மார்க்கத்தில் இவ்வளவு அன்போடு பூஜை செய்ய முடியாது. அந்தளவு அன்பு அங்கே இருக்கிறது கிடையாது. பக்தியில் அன்பு கிடையாது. ஏன்னா தந்தையை அறிந்து கொள்ளவே இல்லை என்னும் பொழுது எப்படி அன்பு இருக்கின்றார் பாபா. இப்பொழுது குழந்தைகளாகி உங்களுக்கு மிகுந்த அன்பு உள்ளதும் ஆத்மா சொல்கின்றது மேரா பாபா. ஆத்மாக்கள் சகோதர சகோதரர்கள் இல்லையா? ஒவ்வொரு சகோதரரும் சொல்கின்றார், பாபா எனக்கு தனக்கு தன்னுடைய அறிமுகத்தை கொடுத்திருக்கின்றார். ஆனால் அது அன்பு என சொல்லப்படுவதில்லை. யாரிடமிருந்து ஏதேனும் கிடைக்கிறதோ அவரிடம் அன்பு உள்ளது. தந்தையிடம் குழந்தைகளுக்கு அன்பு உள்ளது. ஏனென்றால் தந்தையிடமிருந்து ஆஸ்தி கிடைக்கின்றது. எவ்வளவு அதிகமான ஆஸ்தியோ அவ்வளவு குழந்தையின் அன்பு இருக்கும். தந்தையிடம் எந்த ஒரு ஆஸ்தியும் இல்லை, தாத்தாவிடம் உள்ளது என்றால் பிறகு தந்தை மீது அவ்வளவு அன்பு இருக்காது. பிறகு தாத்தாவிடம் அன்பு ஏற்பட்டுவிடும். இவரிடமிருந்து சொத்து கிடைக்கும் என புரிந்து கொள்வார்கள். இப்பொழுதோ எல்லையற்ற தந்தை வந்திருக்கின்றார். குழந்தைகள் நீங்கள் அறிவீர்கள், நமக்கு பாபா கல்வி கற்றுத் தருகின்றார். இது மிகவும் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமாகும். பகவான் நம்முடைய தந்தையாக இருக்கின்றார். அந்த படைப்பவராகிய தந்தையை யாருமே அறிந்திருக்கவில்லை. அறிந்திராத காரணத்தினால் பிறகு தன்னையே தந்தை என சொல்லிக் கொள்கின்றனர். எப்படி குழந்தைகளிடம் கேளுங்கள், உங்களுடைய தந்தை யார் என்று, கடைசியில் நான் தான் என்று சொல்லிவிடுவார்கள். இப்பொழுது குழந்தைகள் நீங்கள் அறிவீர்கள், இந்த தந்தைகள் அனைவருக்கும் தந்தை ஒருவர் நிச்சயமாக இருக்கின்றார். நமக்கு இப்பொழுது அந்த எல்லையற்ற தந்தை கிடைத்துள்ளார். அவருக்கென்று தந்தை யாரும் கிடையாது. இவர் உயர்ந்திலும் உயர்ந்த தந்தை. ஆக குழந்தைகளுக்குள் உள்ளுக்குள் குஷி இருக்க வேண்டும். அந்த யாத்திரைகளில் செல்கின்றனர் என்றால் அங்கே இவ்வளவு குஷி இருக்காது. ஏனென்றால் பிராப்தி எதுவும் கிடையாது. வெறுமனே தரிசனம் செய்வதற்காக செல்கின்றார்கள். வீணாக எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. ஒன்று இந்த கால்களும் தேய்ந்தது, இன்னொன்று பணமும் செலவாகின்றது. பக்தி மார்க்கத்தில் அதிகம் இந்த யாத்திரையெல்லாம் அதிகமாக பணம் செலவழிக்கிறாங்க. ஆனால் பிராப்தி எதுவும் கிடையாது.
ஒருவேளை பக்தி மார்க்கத்தில் வருமானம் கிடைக்குது அப்படின்னா பாரதவாசிகள் பெரும் பணக்காரர்களாக ஆகிவிட்டிருப்பார்கள் அப்படின்றார் பாபா. இந்த கோவில்கள் முதலியவற்றை கட்டுவதில் கோடிக்கணக்கில் பணம் செலவழிக்கின்றனர். உங்களுடைய சோமநாத ஆலயம் ஒன்று மட்டும் கிடையாது, எல்லா ராஜாக்களிடமும் கோவில்கள்லாம் இருந்தன. பாபா உங்களுக்கு, அதாவது தந்தை வந்து உங்கள் எவ்வளவு பணம் கொடுத்திருந்தார்? 5000 ஆண்டுகளுக்கு முன்பு உங்களை உலகின் எஜமானராக ஆக்கியிருந்தார். ஒரு தந்தை தான் இதுபோல் சொல்கின்றார், வேறு யாரும் இதுமாரி சொல்ல முடியாது. 5000 ஆண்டுகளுக்கு முன் உங்களுக்கு ராஜயோகம் கற்றுக் கொடுத்து உங்களை இதுபோல் தேவதைகளாக ஆக்கியிருந்தார். இப்பொழுது நீங்கள் என்னவாக ஆகிவிட்டிருக்கிறீர்கள்? புத்தியில் வரவேணும் இல்லையான்னு கேட்கிறார் பாபா. நாம் எவ்வளோ உயர்ந்தவர்களாக இருந்தோம், புனர்ஜென்மம் எடுத்து எடுத்தே முற்றிலும் தரையில் வந்து விழுந்திருக்கின்றோம், சோழி போல் ஆகிவிட்டுள்ளோம். மீண்டும் இப்பொழுது நாம் பாபாவிடம் செல்கின்றோம். அந்த பாபா நம்மை உலகின் எஜமானராக்குகின்றார். இந்த ஒரு யாத்திரையில் தான் ஆத்மாக்களுக்கு வந்து தந்தை கிடைக்கிறாரு. ஆகினால உங்களுக்குள்ளார உள்ளுக்குள்ள இந்த அன்புன்றது இருக்க வேண்டும். குழந்தைகள் நீங்கள் இங்கே வருகிறீர்கள் என்றால் நாம் அந்த தந்தையிடம் செல்கின்றோம் என்று புத்தியில் இருக்க வேண்டும். அவரிடமிருந்து நமக்கு மீண்டும் உலகத்தின் ராஜ பதவி கிடைக்கின்றது. அந்த தந்தை நமக்கு கல்வி கற்றுத் தருகின்றார். குழந்தைகளே, தெய்வீக குணங்களை தாரணை செய்யுங்கள். சர்வசக்திவான் பதித்த பவனராகிய என்னை நினைவு செய்யுங்கள். நான் கல்பங்கல்பமாக வந்து சொல்கின்றேன். என்னை மட்டுமே நினைவு செய்வீர்களானால் விகர்மங்கள் விநாசமாகும். மனதில் இது வர வேண்டும். நாம் எல்லையற்ற தந்தையிடம் வந்திருக்கின்றோம். பாபா சொல்கின்றார், நான் குப்தமாக இருக்கின்றேன். ஆத்மா சொல்கின்றது, நான் குப்தமாக இருக்கின்றேன். நீங்கள் புரிந்து கொண்டிருக்கின்றீர்கள். நாம் செல்கின்றோம் சிவபாபாவிடம், பிரம்மா தாதாவிடம். அதாவது இணைந்திருப்பவர்களை சந்திப்பதற்காக, பாப்தாதாவை சந்திப்பதற்காக நம்ம செல்கின்றோம். அவர்களால் நம்ம உலகத்தின் எஜமானராக ஆகின்றோம். பாபா கிட்ட வரும்போது, மதுபன் போகும்போது இந்தமாரி உள்ளுக்குள்ளார சின்ன எண்ணம் வரணும். உள்ளுக்குள்ளே அப்போ எவ்வளோ குஷின்றது இருக்கணும். எப்போது மதுபன் வருவதற்காக தனது வீட்டிலிருந்து வெளியில் வருகிறீர்களோ அப்போது உள்ளுக்குள் குதூகலம் அடைய வேண்டும். பாபா நமக்கு ஆன்மீக படிப்பு சொல்லித் தருவதற்காக வந்துள்ளார். நமக்கு தெய்வீக குணங்களை தாரணை செய்வதற்கான யுக்தி சொல்கின்றார். வீட்டிலிருந்து வெளியில் வரும் சமயத்திலேயே உள்ளுக்குள் இந்த குஷி இருக்க வேண்டும். எப்படி கன்யா கணவனோடு சந்திக்கின்றார் என்றால் நகைகள் முதலியவற்றை அணிகின்றாள். அப்பொழுது முகம் மலர்ந்து விடுகின்றது. அந்த முகம் மலர்வது துக்கத்தை அடைவதற்காக. அந்த லௌகீகத்தில் வந்து கணவன் வீட்டுக்கு போகிறாங்கன்னா அது நகைகள்லாம் அலங்கரிச்சுட்டு போகிறாங்க, அது துக்கம் அடைவதற்கு. ஆனால் இங்கே பாபா சந்திக்கு வரும்போது உங்களுடைய முகம்ன்றது மலர்கின்றது. எதுக்காக இந்த முகமலர்ச்சி? சதா சுகம் பெறுவதற்காக. ஆக அப்படிப்பட்ட தந்தையிடம் வரும்பொழுது எவ்வளோ குஷின்றது இருக்கணும். இப்போது நமக்கு எல்லையற்ற அப்பா கிடைச்சிருக்காரு.
சத்தியுகத்திற்கு செல்வீர்கள், பிறகு கலை குறைந்து கொண்டு போகும். இப்போதோ நீங்கள் பிராமணர்கள், ஈஸ்வரிய குழந்தைகள். பகவான் அமர்ந்து படிப்பு சொல்லித் தருகின்றார். அவர் நம்முடைய தந்தையாகவும் உள்ளார், ஆசிரியராகவும் உள்ளார், படிப்பிக்கின்றார். பிறகு பாவனமாகி கூடவே அழைத்து செல்வார். நாம் ஆத்மா இப்பொழுது இந்த ராவண ராஜ்யத்திலிருந்து விடுபட்டு விடுகின்றோம். உள்ளுக்குள் அளவற்ற குஷி இருக்க வேண்டும். பாபா உலகத்தின் எஜமானராக ஆக்குகின்றார் என்றால் படிப்பை எவ்வளவு நன்றாக படிக்க வேண்டும். மாணவர்கள் நல்லபடியாக படிக்கின்றனர் என்றால் நல்ல மார்க் வாங்கி பாஸ் ஆவார்கள். குழந்தைகள் சொல்கின்றனர், பாபா நாங்கள் ஸ்ரீ நாராயணனாக ஆவோம் என்று. இதுதான் சத்யநாராயணின் கதை. அதாவது நரனிலிருந்து நாராயணன் ஆவதற்கான கதை. அந்த பொய்யான கதைகளை நீங்கள் ஜென்ம ஜென்மமாக கேட்டே வந்திருக்கின்றீர்கள். இப்போ பாபாவிடமிருந்து ஒரே ஒரு தடவை நீங்கள் உண்மையிலும் உண்மையான கதையை கேட்குறீங்க. அது பிறகு பக்தி மார்க்கத்தில் நடந்து வந்துள்ளது. எப்படி சிவபாபா ஜென்மம் எடுத்தார், அதை பிறகு வருடா வருடம் ஜெயந்தியாக கொண்டாடியே வந்துள்ளனர். அவர் எப்பொழுது வந்தார், என்ன செய்தார், எதுவும் தெரியாது. நல்லது. கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுகின்றனர். அவரும் எப்பொழுது வந்தார், எப்படி வந்தார், எதுவும் தெரியாது. சொல்கின்றனர் கம்சபுரியில் வருகின்றார். இப்பொழுது அவர் தூய்மையற்ற உலகத்தில் எப்படி ஜென்மம் எடுப்பார்? கிருஷ்ணன் தேவாத்மா, அவர் எப்படி இந்த தூய்மையற்ற உலகத்தில் வந்து பிரிவு எடுக்க முடியும்? ஆக குழந்தைகளுக்கு எவ்வளோ குஷி இருக்கணும். நாம் எல்லையற்ற அப்பா கிட்ட செல்கின்றோம். அனுபவம் சொல்கிறாங்க இல்லைங்களா, எங்களுக்கு வந்து இன்னார் மூலமாக புத்தியில் இந்த ஞானம் பதிஞ்சுது, பாபா வந்துள்ளார் என்று. அவ்வளவுதான். அந்த நாள் தொடங்கி நாம் பாபாவை தான் நினைவு செய்கிறோம். பாபா சொல்கிறாரு, இந்த உங்களுடைய யாத்திரை இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் பெரியவர்களும் பெரியவரான தந்தையிடம் வருவதற்கான யாத்திரை. பாபாவோ சைத்தன்யமாக உள்ளார், குழந்தைகளிடம் செல்லவும் செய்கிறார். அதெல்லாம் ஜட யாத்திரைகள். இங்கோ பாபா சைத்தன்யமாக உள்ளார். எப்படி நாம் ஆத்மா பேசுகின்றோமோ அதுபோல் அந்த பரமாத்மா தந்தையும் பேசுகின்றார் சரீரத்தின் மூலமாக. இந்த படிப்பு வரப்போகும் 21 பிரிவுகளுக்கான சரீர நிர்வாகத்திற்காக. அது இந்த ஒரு ஒரு பிறவிக்காக. லௌகீகத்தில் அப்பா அம்மா இருக்க அப்பா சந்திக்கிறாங்கன்னா அது ஒரு பிரிவுக்கான சொத்து கிடைக்குது. ஆனால் இங்கே பாபா நம்ம சந்திக்கும்போது 21 ஜென்மத்துக்காக நமக்கு சரீர நிர்வாகத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்பொழுது எந்த படிப்பை படிக்கணும் அல்லது எந்த தொழிலை செய்யணும், இதை நீங்களே வந்து டிசைட் பண்ணிங்கன்றார் பாபா. பாபா சொல்கிறார், அந்த சன்னியாசி போல் வீடு வாசல்லாம் விட்டுட்டு காட்டுக்கெல்லாம் போக வேண்டாம். இது வந்து இல்லற மார்க்கம் இல்லையா? அப்போ இல்லறத்தையும் பாலனை பண்ணணும், இந்த படிப்பும் படிக்கணும். இந்த படிப்பு இருவருக்குமான படிப்பாகும். அனைவரும் படிக்க மாட்டார்கள். சில பேர் நல்லா படிப்பாங்க, சில பேர் குறைவாக படிப்பாங்க. சிலருக்கு ஞானம் டக்குன்னு உடனே புத்தியில் பதிஞ்சிடும். சிலருக்கு அந்த சூடான தோசைகள் போல் பேசிக்கிட்டே இருப்பாங்க.
சிலர் சொல்கிறாங்க, ஆமாம் நான் புரிஞ்சிருக்க முயற்சி செய்கிறேன். சிலர் சொல்லுவாங்க, இது தனிமையில் உட்கார்ந்து புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அவ்வளோதான், பிறகு இந்த ஞானத்தை மறந்து போயிடுவாங்க. சில பேருக்கு இந்த ஞான அம்பு தைத்து விட்டால் உடனே புரிந்து கொள்வார்கள். சில பேர் சொல்லுவாங்க, எங்களுக்கு எங்கெங்கே ஞானம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிங்க, அவங்களுக்கு இந்த ஞானம் புத்தியில் எதுவும் பதியவில்லை. பாருங்கள், பிரம்ம பாபாவுக்கு உடனே புரிஞ்சு விட்டதால் என்ன பண்ணிட்டாரு, அப்பொழுதே எல்லாத்தையும் விட்டுட்டார் இல்லைங்களா? புரிஞ்சிட்டாரு, ராஜ்ய பதவி கிடைக்குது, அதுக்கு முன்னால் இது ஒன்றும் கிடையாது. ஞானம் கிடைச்சோடனே பாபா வந்து அந்த நவரத்தின கற்கள் நகையெல்லாம் கையில் படும்போது அவருக்கு வந்து என்ன ஆயிடுச்சு, ஃபீல் ஆச்சு, வெறும் கூழாங்கல் மாரி தான் ஃபீல் ஆச்சு. ஏன்னா பகவான் கொடுக்கக்கூடிய சொத்துக்கு முன்னாடி இது ஒன்றுமே இல்லை அப்படின்னு புரிஞ்சிட்டார். அதனால் எல்லாத்தையும் பிரம்ம பாபா என்ன பண்ணிட்டாரு, விட்டுட்டார். நாமும் பாபாவிடமிருந்து ராஜ்யத்தை பெற வேண்டும். இப்பொழுது பாபா சொல்கின்றார், அந்த தொழில் முதலியவற்றையும் செய்யுங்கள், ஒரு வாரம் மட்டும் இதை நல்லபடியாக புரிந்து கொள்ளுங்கள். இல்லற விவகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டும், படைப்புகளின் பாலனையும் செய்ய வேண்டும். பாபா ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணணும். அந்த சன்னியாசின் மூலம் படைச்சிட்டு இவருக்கு விட்டுட்டு போயிடக்கூடாது. இல்லை அந்த சன்னியாசிகள் என்ன பண்ணுறாங்க, வீடு வாசலை விட்டு குழந்தை குட்டியெல்லாம் விட்டுட்டு ஓடி போயிடுறாங்க. பாபா சொல்கிறார், நீங்கள் படைச்சிருக்கீங்கன்னா பிறகு நல்லபடியாக பரிபாலனம் செய்யுங்கள். மனைவியோ குழந்தைகள் நீங்கள் சொல்வதை ஏற்றுக்கொள்கின்றனர் என்றால் நல்லவங்க தான், புரிந்து கொள்ளவில்லை என்றால் தூய்மையற்றவர்கள். அப்போ யார் நல்லவங்க கெட்டவங்க பற்றி தெரிந்து விட்டீர்கள் இல்லையா? பாபா சொல்கின்றார், நீங்கள் ஸ்ரீமத் படி நடப்பீர்களானால் உயர்ந்தவர்களாக ஆவீர்கள், இல்லை என்றால் ஆஸ்தி கிடைக்காது. தூய்மையானவராக ஆகி நல்ல குழந்தையாகி பாபாவினுடைய பெயரை விளங்கச் செய்யுங்கள். அம்பு தைத்து விட்டது என்றால் சொல்வார்கள், சரி இப்பொழுது நாங்கள் உண்மையான வருமானத்தை சந்திப்போம், பாபா வந்துள்ளார் சிவாலயத்திற்கு அழைத்து செல்வதற்காக. ஆக சிவாலயத்திற்கு செல்வதற்காக பிறகு தகுதியுள்ளவராக ஆக வேண்டும், அதற்கு முயற்சி செய்ய வேண்டும் அப்படின்றார் பாபா. எல்லோருக்கும் சொல்லுங்க, இப்பொழுது தந்தையை நினைவு செய்வதால் விகர்மங்கள் விநாசமாகும். பெண் குழந்தைகளாகிய உங்களுடைய கடமை தந்தை வீடு மற்றும் மாமனார் வீட்டை உயர்த்துவது. உங்களை அழைக்கின்றனர் என்றால் உங்கள் கடமை அவர்களுக்கு நன்மை செய்வது. இரக்க மனம் உள்ளவர்களாக ஆக வேண்டும். பதித் தமோபிரதான மனிதர்களுக்கு சதோப்பிரதானமாவதற்கான வழி சொல்ல வேண்டும். நீங்கள் அறிவீர்கள், ஒவ்வொரு பொருளும் புதியதிலிருந்து பழையதாக அவசியமாகின்றது. நரகத்தில் அனைவருமே தூய்மை இழந்த ஆத்மாக்கள். அதனால தான் கங்கையில் குளித்து பாவனமாவதற்காக செல்கின்றனர். முதலில் புரிந்து கொள்ள வேண்டும், இப்போ ஆத்மா நாம் தூய்மையற்றவர்களாக ஆகிவிட்டோம், அதனால தான் பாவனமாக ஆக வேண்டும்னு விரும்புது. பாபா ஆத்மாவுக்கு சொல்கின்றார், என்னை நினைவு செய்வீர்களானால் உங்கள் பாவங்கள் விநாசமாகும். சாது சன்னியாசிகள் அனைவருக்கும் என்னுடைய இந்த செய்தியை சொல்கின்றார். சொல்லுங்கள், பாபா சொல்கின்றார், என்னை நினைவு செய்யுங்கள் என்று. இந்த யோக அக்னியால் அல்லது நினைவு யாத்திரை மூலம் உங்கள் கரைகள் நீங்கிக் கொண்டே போகும். நீங்கள் பவித்திரமாகி என்னிடம் வந்து விடுவீர்கள்.
செய்தி எல்லோருக்கும் கொடுங்கன்றார் பாபா. ஆக குழந்தைகளுக்கு இந்த குஷி இருக்கணும். நாம் யாரிடம் செல்கின்றோம்? பாபா எவ்வளோ சாதாரணமாக இருக்கிறாரு. பெரிய மனிதராக காட்டுவதற்கு சிவபாபா என்ன செய்வார் இல்லையா? பாபா ஒன்றும் தன்னுடைய பெருமையை காட்டிக்கிறது கிடையாது. சன்னியாசிகள் ஆடையோ அணிந்து கொள்ள முடியாது. பாபா சொல்கின்றார், நானும் சாதாரண உடலை எடுத்துக்கொள்கின்றேன். நீங்களே ஆலோசனை சொல்லுங்கள், நான் என்ன செய்வது என்று. இந்த ரதத்தை அலங்கரிக்கவா? அவங்க பக்தியில் அந்த உசனின் குதிரையை பற்றி சொல்கிறாங்க, அதை அலங்கரிக்கிறாங்க. இங்கே சிவபாபா ரதத்தின் பிறகு காளை மாடாக ஆக்கிவிட்டுள்ளார். காளை மாட்டை நெற்றியில் வட்டவடிமான சிவனுடைய சித்திரத்தை காட்டுகின்றனர். இப்பொழுது சிவபாபா காளை மாட்டின் மீது எங்கிருந்து வருவார்? சரி, கோயிலில் நந்தியை வைத்துள்ளனர். சங்கரின் சவாரி என சொல்கின்றனர். சூட்சுமதனத்தில் சங்கரின் சவாரி நடைபெறுகிறதா என்ன? இவை அனைத்தும் பக்தி மார்க்கம். இதெல்லாம் டிராமாவில் ஃபிக்ஸ் ஆகிருக்கின்றார் பாபா. தாரணிக்கான முக்கிய சாரம் சொல்கிறார் பாபா. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, தனக்குத்தானே உறுதி எடுத்துக்கொள்ளுங்கள். இப்பொழுது நான் உண்மையான வருமானத்தை சம்பாதிப்பேன். தன்னை சிவாலயத்திற்கு செல்வதற்கு தகுதியுள்ளனாக ஆக்கிக் கொள்வேன். நல்ல குழந்தையாகி ஸ்ரீமத் படி நடந்து பாபாவின் பெயரை விளங்கச் செய்வேன். ரெண்டாவது, இரக்கமனம் உள்ளவராகி தமோ பிரதானமான மனிதர்களை சதோ பிரதானமாக ஆக்க வேண்டும். அனைவருக்கும் நன்மை செய்ய வேண்டும். இறப்பதற்கு முன்பே அனைவருக்கும் பாபாவை நினைவுபடுத்த வேண்டும். பாபானிக்கு வரதானம் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு மனித ஆத்மாவிற்கும் அவர்களது 3 காலத்தையும் தரிசனம் செய்ய வைக்கும் தெய்வீக நிலை கண்ணாடி ஆகுக. குழந்தைகளாகிய நீங்கள் மனித ஆத்மாக்கள் ஒவ்வொருவருக்கும் அவர்களது 3 காலத்தையும் தரிசனம் செய்ய வைக்கும் தெய்வீக நிலை கண்ணாடி ஆகுங்கள். நாம் நேற்று எப்படி இருந்தோம், இன்று எப்படி இருக்கின்றோம், நாளை என்னவாக மாற உள்ளோம் என்பது அவர்களுக்கு தெள்ளத் தெளிவாக தென்பட வேண்டும். உங்களை பார்த்த உடனே ஆமாம், நம்ம பார்க்குறவங்களுக்கு 3 காலமும் அவங்களுடைய இது தென்படணும். எப்பொழுது இதனை தெரிந்து அனுபவம் செய்வார்களோ அப்பொழுது அநேக பிறவிகளுக்கான ஆசைகள் மற்றும் தாகம் தனியே பெற்றவராக முக்தி மற்றும் சொர்க்கம் செல்ல வேண்டும். முழுமை பெறும் நேரம் இது என்பதை புரிந்து கொண்டு சுலபமாகவே தந்தையிடமிருந்து ஆஸ்தி பெற ஈர்ப்புடன் வருவார்கள். ஸ்லோகன் சொல்கிறாரு, ஒரே பலம் ஒரே நம்பிக்கை. இந்த பாடத்தில் சதா உறுதியாக இருந்தால் கடலின் நடுவே சூறாவளியிலும் சுலபமாக கடந்தேறி விடுவீர்கள். நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.